பாதாம் குக்கி ஸ்டிக்ஸ் எப்படி பண்ணலான்னு MouMee Kitchen பார்க்கலாம். இதில் நல்லா பாதாம் பிஸ்தா சேர்த்துருக்கோம். மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துருக்கோம், பட்டர் சேர்த்துருக்கோம். இது ரொம்பவே நல்லா ஒரு ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு கொடுக்க நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் இந்த ஸ்டிக் சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இன்னைக்கு நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் உள்ள அன்சால்டட் பட்டர் கரெக்டாக 80 கிராம் வந்து வெயிங் மிஷினில் வெயிட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து சுகர் வந்து 70 கிராம் எடுத்து அதை மிக்சியில் நல்லா பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. 80 கிராம் பட்டர், 70 கிராம் வந்து ஜீனியை பொடி பண்ணுது. இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு க்ரீமியான ஒரு பதத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பட்டர் பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், அன்சால்டடாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். கரெக்டாக 130 கிராம் இருந்தது இந்த கோதுமை மாவு. மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு இருந்தது. இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா இதோட கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். பாதாம் பருப்பை வந்து நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கணும். ஒரு 15 பாதாம், அதே மாதிரி 15 பிஸ்தா, இதுவும் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். கரெக்டாக வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட வந்து நான் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன், காய்ச்சின பால். அதாவது எப்படின்னா நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப புட்டு பதத்துக்கு வரும் ஃபஸ்ட்டு. அடுத்து பால் சேர்க்குறப்ப தான் உங்களுக்கு வந்து இது நல்லாவே வந்து திரண்டு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பால் சேர்க்காத வரைக்கும் இது ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகும், ஆனால் புட்டு பதத்தில் இருக்கும். இப்போ ஒரு 4 ஸ்பூன் கிட்ட பால் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா பைண்ட் ஆகி உங்களுக்கு நல்லா உருண்டு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா திரண்டுருச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை எப்படி கட் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன் நான். இப்போ ஒரு சப்பாத்தி தேய்க்கிறதுல வந்து லைட்டாக வந்து மைதாவை டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு வந்துட்டு இதை வந்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு சரிசமமான ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர போகிறோம். பாருங்கள், இது வந்துட்டு நீங்கள் இந்த ரோலர் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால நல்லா கையோட உள்ளங்கை வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்து சரிசமமாக இதை வந்து ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு அதுக்கு நான் வந்து இப்போ ஷேப் கொடுக்க போகிறேன். நல்லா வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வர்ற மாதிரி கையிலேயே தான் வந்து இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் சரிசமமாக கொண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா ஷேப்பாக கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நான் எப்படி ஷேப் கொடுக்குறேன்னு கையிலே தான் பண்ணியிருக்கேன் நான். உள்ளங்கையிலே நல்லா அழுத்தம் கொடுத்து செய்யுங்க. இதுதான் இது செய்கிறப்போ ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு. இப்போ நான் வந்து ஈக்குவலாக வந்து ஸ்டிக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். அளவு பார்த்துக்கோங்க. ரொம்பையும் கனமான திக்காக பண்ணிடாதீங்க. ஓரளவு தான் வந்து திக்னஸ் இருக்குது. அதே மாதிரி கட் பண்ணுறப்ப வந்து நான் இப்போ இந்த செகண்ட் பீஸோட அளவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கரெக்டாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்ம அந்த ஃபுல்லாக வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரேல வந்து ஒவ்வொன்றா எடுத்து மாற்றிக்க போகிறோம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட் போட்டுட்டு இதில் வந்து நல்லா பட்டரோ கீயோ போட்டு இதை நல்லா க்ரீஸ் பண்ணிடுங்க. க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டிக்ஸாக வந்து நம்ம எடுத்து மெதுவாக வைங்க. இந்த மாதிரி எல்லா ஸ்டிக்ஸையும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா ஸ்டிக்ஸையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஓடிஜியில் இதை வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். எப்பயும் போல தான் ஓடிஜியில் வந்து ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க 180 டிகிரியில். அப்புறம் 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷன். அடுத்து பேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதே 180 டிகிரியில் ஒரு 30 நிமிஷம் ஆச்சுங்க என்னோட ஓடிஜிக்கு. இது ஓடிஜியோட சைஸை பொறுத்து உங்களுக்கு வேறுபடும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த குக்கீஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து இப்போ வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம குக்கீஸ் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. பாதாம் பிஸ்தா குக்கி ஸ்டிக்ஸ் ரெடி.